வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்கள் பற்றி பேசப் போகிறோம். psoriasis என்பது ஒரு தானாகவே ஏற்படும் நோய். இதில் உடலின் அழற்சி அதிகரிக்கிறது. இதில் சில குறிப்பிட்ட விஷயங்கள் உள்ளன. அவை நோயை அதிகப்படுத்தி தோல் நிலையை மேலும் மோசமாக்கும், மேலும் நோயாளி மிகவும் அவதிப்படலாம். அதனால் இன்று நான் psoriasis நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக, பால் மற்றும் பால் பொருட்கள். psoriasis நோயாளிகள் பால் அல்லது பால் சார்ந்த பொருட்களை தவிர்க்க வேண்டும். பால், தயிர், பனீர், கிரீம் போன்றவற்றை பயன்படுத்த வேண்டாம். ஏனெனில் பால் பொருட்கள் நம் உடலில் நோய் எதிர்ப்பு முறையை தூண்டி அழற்சி அதிகரிக்க செய்யும். பிறகு லாக்டோஸ் ஒழுங்காக ஜீரணிக்க முடியாத நோயாளிகளுக்கு பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் இன்னும் அதிகமாக தீங்கு விளைவிக்கும். அவர்களுக்கு psoriasis புள்ளிகள் வேகமாக அதிகரிக்கலாம், அறிகுறிகளும் அதிகமாகலாம். இரண்டாவது, நான் பரிந்துரைக்கிறேன், நீங்கள் ஜங்க் ஃபுட் அல்லது எண்ணெயில் பொரித்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். எண்ணெயில் பொரித்த உணவுகள் மற்றும் பேக் செய்யப்பட்ட உணவுகள், உதாரணமாக சிப்ஸ், பர்கர், பீட்சா, சமோசா, புஜியா ஆகியவை உங்களுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடும். இவை அனைத்தையும் psoriasis நோயாளிகள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதில் டிரான்ஸ் கொழுப்புகள் மற்றும் பாதுகாப்பு ரசாயனங்கள், பிரிசர்வேட்டிவ்ஸ் உள்ளன. அவை உடலில் உள்ள அழற்சியை மேலும் அதிகரிக்கும். இவை உங்கள் psoriasis அறிகுறிகளை அதிகரிக்கும் மற்றும் தோலை மிகவும் உலர்ந்ததும் உரிந்ததும் ஆக்கக்கூடும். அதனால் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன், தக்காளி, கத்தரிக்காய் மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதில் சோலனின் உள்ளது. அது சிலருக்கு psoriasis அதிகரிக்க காரணமாகும் மற்றும் அவர்களுக்கு சிரமம் தரும். இது எல்லாரையும் பாதிப்பதில்லை. ஆனால் இந்த மூன்று காய்கறிகளை சாப்பிடும் போது உங்கள் அறிகுறிகள் அதிகரித்தால் அவற்றை கண்டிப்பாக தவிர்க்கவும். அதன் பிறகு நான் உங்களுக்கு ஆல்கஹால் அல்லது புகைப்பிடிப்பை போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று பரிந்துரைக்கிறேன். இவை உங்கள் கல்லீரலும் நோய் எதிர்ப்பு அமைப்பையும் பாதிக்கும், தோல் குணமாகும் வேகத்தை குறைக்கும் மற்றும் psoriasis அதிகரிக்க செய்யும். உங்கள் உடலில் அதிகமான அரிப்பு ஏற்படலாம், தோலில் படலங்கள் உருவாகலாம் மற்றும் உங்கள் அறிகுறிகள் அதிகரிக்கலாம். அதன் பிறகு நான் உங்களுக்கு சிவப்பு இறைச்சி மற்றும் செயலாக்கப்பட்ட இறைச்சியை முற்றிலும் தவிர்க்க பரிந்துரைக்கிறேன். இதில் மட்டன், பீஃப், வீகன் சாசேஜ்கள் ஆகியவற்றை நான் தவிர்க்க சொல்வேன். ஏனெனில் இதில் அதிக அளவு செறிவூட்டப்பட்ட கொழுப்பு மற்றும் அரசிடோனிக் அமிலம் உள்ளது. இது சோரியாசிஸில் மீண்டும் அழற்சி ஏற்படுத்தும். சைவம் அல்லது தாவர அடிப்படையிலான உணவு உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். அடுத்து, சர்க்கரை அல்லது ரீஃபைன் செய்யப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், உதாரணத்திற்கு பேஸ்ட்ரி, கேக், பிஸ்கட் அல்லது எல்லா வகை பேக்கரி பொருட்கள் மற்றும் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் இது உங்கள் உடலில் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கும்.
அதன் பிறகு சில நேரத்தில் இன்சுலின் எதிர்ப்பு உருவாகும் மற்றும் அழற்சியும் ஏற்படும். சில psoriasis நோயாளிகளுக்கு குளூட்டன் பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் இதற்கான பரிசோதனை செய்து பார்த்த பிறகே அதை தவிர்க்கவும் அல்லது உங்கள் உணவின் குளூட்டன் இல்லாத உணவை சேர்க்கவும். உங்களுக்கு குளூட்டனில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டுமே. இல்லையெனில் நீங்கள் குளூட்டன் உள்ள உணவை எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் சாதாரண சப்பாத்தி சாப்பிடலாம். நான் நம்புகிறேன் இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு psoriasis போன்ற பிரச்சனை இருந்தால் இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பீர்கள். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது psoriasis போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதன் நிரந்தர சிகிச்சைக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நான் இப்போது கூறியதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னவற்றை முற்றிலும் எடுத்துக் கொள்ளாதீர்கள். இவை உங்கள் அறிகுறிகளை அதிகப்படுத்தக்கூடும். நன்றி. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.